ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ச்சே, அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பாவம். இந்த நீலாம்பரி அத்தைக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஏன் அப்படிலாம் நடந்துக்கிறாங்க? உலகத்திலே இவங்க மட்டும் தான் பணக்காரா, இல்லை இவங்க மட்டும் தான் பொண்ணு மனசை புரிஞ்சுட்டு நடந்துக்கிறவங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்களா? ஏன் தான் இப்படிலாம் பண்றாங்கன்னே தெரியலையே. கீர்த்தனா அழுததை பார்த்தா எனக்கு பாவமாக தான் இருந்தது. அவங்க மேலே இருக்க கோவத்தெல்லாம் கீர்த்தனா மேலே காமிச்சிட்டு வந்துட்டேன். ஒருவேளை கீர்த்தனாவும் அவங்க அம்மா மாதிரி தான் இருப்பாளோ? என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணுவாளா? அவ கேரக்டர் மட்டும் என்னால் யூகிக்கவே முடியலையே. என்கிட்ட தேவையில்லாம திமிரா பேசுறா, ஏதாவது சொன்னா அழறா, கஷ்டப்படுறா. அவ என்ன மாதிரி கேரக்டர்னே புரிஞ்சுக்க முடியலையே கடவுளே. அப்பா அம்மா ரெண்டு பேரும் எனக்கு சமாதானம் சொல்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. ஆனா நான் அதை நினைச்சு நினைச்சு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல.
என்ன அவினாஷ் மாமா இன்னும் யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி, மாமா கிட்ட போய் பேசி பார்க்கலாம், அப்பதான் என்ன விஷயம் தெரியும். மாமா மாமா.
ஆ வா அவந்திகா, என்ன அதிசயமா யார் ரூம் பக்கம்லாம் வந்திருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் 2-3 நாளாக இந்த ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்குறீங்களே, அதுதான் என்ன விஷயம் பார்க்க தான் வந்தேன்.
எனது ரூம்குள்ள அடைஞ்சிருக்கனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி இருந்தது, அதான் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு 3 நாளாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
மாமா சும்மா இந்த ரீல்லாம் விடாதீங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க மாமா. ஏதாவது ஒர்க் இருக்குன்னு ஆஃபீஸ் கிளம்பி போயிட மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் வீட்டில் உட்காந்துருக்கீங்க, கேட்டால் ரெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. என்னால் கொஞ்சம் கூட நம்பவே முடியல. என்ன மாமா, ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை அவந்திகா.
ஓகே மாமா, அதெல்லாம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் இந்த காஃபியை குடிங்க.
ஆ கூட அவந்திகா.
ஆ இந்தாங்க மாமா, வாங்கிக்கோங்க.
உட்கார அவந்திகா.
இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல.
பரவாயில்ல, உட்கார அவந்திகா.
மாமா எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் உங்களை என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்படியே இந்த காஃபியும் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். என்ன பிரச்சனை மாமா? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்க, அப்போ தானே தெரியும்.
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை அவந்திகா.
பொய் சொல்லாதீங்க மாமா, நீங்கள் கீர்த்தனா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தான் இந்த மாதிரிலாம் இருக்கீங்க. நான் இதை நல்லாவே நோட் பண்ணேன். அத்தையும் மாமாவும் 2 நாளாக ஒரு மாதிரி இருந்தாங்க, இப்போ அவங்க ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்துட்டு இருக்கீங்க. என்ன மாமா, என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லக்கூடாதுன்னா இல்லை அவந்திகா.
அப்புறம் என்ன மாமா, நான் இன்னும் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளாக இன்னொரு வீட்டுக்கு போயிட போகிறேன். அதுக்குள்ளே உங்களை எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கலாம்னு நினச்சி தான் இருக்கேன் மாமா. நான் போகிற வரைக்கும் உங்களை எல்லாரையும் ஹாப்பியாக பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் நீங்கள் தனியாக வந்து இப்படி உட்காந்துருக்கீங்க. அதான் மாமா எனக்கு மனசே கேட்கல, அதான் என்னன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
எல்லாத்துக்கும் காரணம் கீர்த்தனாவோட அம்மா தான் அவந்திகா.
என்னது கீர்த்தனாவோட அம்மாவா?
ஆமா அவந்திகா, அவங்க ஒன்று ரெண்டு வார்த்தை எங்க அப்பா அம்மாவை தப்பா பேசிட்டாங்க. கோவத்துல நானும் திருப்பி பேசிட்டேன். அது மட்டும் இல்லை, கீர்த்தனாவையும் ஹர்ட் பண்ணிட்டேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரில அவந்திகா. கீர்த்தனா நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு கூட எனக்கு தெரியல. ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. இந்த கல்யாணம் வேணுமா வேணாமான்னு கூட நான் சில டைம் யோசிக்கிறேன் தெரியுமா?
மாமா ப்ளீஸ் அந்த மாதிரிலாம் முடிவு பண்ணாதீங்க மாமா. நீங்கள் அந்த முடிவு எடுத்தீங்கன்னா கீர்த்தனாவோட லைஃப் என்ன ஆகும்? நீங்கள் நீலாம்பரி ஆண்டி மேலே இருக்க கோவத்தை கீர்த்தனா மேலே காட்டுறீங்க. கீர்த்தனா ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க தான் கொஞ்சம் ரஃபாக பேசுவாங்க. ஆனால் கீர்த்தனா அப்படிலாம் இல்லை மாமா, ரொம்ப ஒரு குழந்தைத்தனமான பொண்ணு. நீங்கள் அவளை தப்பாக புரிஞ்சுட்டுருக்கீங்க. அவ என்னோட ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லலை, இதுதான் மாமா உண்மை. எனக்கே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கீர்த்தனாவை பிடிக்கல, ஆனால் போக போக அவளோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க மாமா, அவளை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் பார்ட்னராக ஏற்றிக்க தோணும். ஏன்னா அவள் அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான கேரக்டர் தான் மாமா. நீங்கள் தான் அவளை தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை அவந்திகா, அவங்க அம்மா அப்படி பேசுறாங்க, ஒரு வார்த்தை ஏன் அப்படிலாம் தப்பா பேசுறீங்கன்னு கேட்க கூட இல்லை தெரியுமா? எனக்கு அதுவே ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு. இங்க வந்து இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாளோ அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
இங்கே பாருங்க மாமா, நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு அந்த பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. அவங்க அம்மா பேசுனாங்கன்னா எந்த தண்டனையாக இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு கொடுங்க. இந்த பொண்ணை நீங்கள் ஏன் தண்டிக்கிறீங்க? அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்த அப்புறம் திருந்திடுவா மாமா. நீங்கள் அவளை மாற்றுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம ஃபேமிலிக்காக அவள் கண்டிப்பாக மாறிடுவா. அத்தை அவளை நல்லா சுத்தமாக மாற்றிடுவாங்க மாமா. நீங்கள்லாம் பாருங்க மாமா, அவ உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்ட் ஒய்ஃபாக நடந்துப்பா. அப்புறம் நீங்களே சொல்வீங்க, கீர்த்தனா எனக்கு கிடைக்க நான் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லி.
நீ பேசுற வார்த்தைலாம் வார்த்தையா நல்லா இருக்குது, ஆனா இதெல்லாம் லைஃப்ல நடக்குமான்னு தெரியலையே.
கண்டிப்பாக நடக்கும் மாமா. நீங்கள் உண்மையான அன்பு வைங்க கீர்த்தனா மேலே. உண்மையான அன்பு எல்லாத்தையுமே மாற்றும். ஆனால் தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், அவர் நம்மளுக்கு வேணாம், இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க, சரியா?
சரி அவந்திகா. ஆனா பரவாயில்ல அவந்திகா, நீ ரொம்ப தெளிவா பேசுற, எங்க ஃபேமிலிய நல்லா பாத்துக்கிற. நானும் இந்த 3 நாளா வீட்டுல இருக்கேன்ல, உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். யார் என்ன கேட்டாலும் போய் ஹெல்ப் பண்ற, நல்லா வேலை செய்யற. பரவாயில்ல, கார்த்திக் ரொம்ப லக்கி தான் நீ கிடைக்கிறதுக்கு.
ரொம்ப ரொம்ப thanks மாமா. நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த வீட்டில் இருக்க போகிறேன். அது வரைக்கும் இந்த வீட்டில் எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துட்டு போகணும் தான் என் ஆசை. ஏன்னா இதோட இந்த வீட்டுக்கு நான் வரும்போது கார்த்திகோட ஒய்ஃபாக தான் வருவேன் பாருங்க. இங்கே இருக்க வரைக்கும் தான் இந்த வீட்டு பொண்ணாக என்னால் நடந்துக்க முடியும். அதனால தான் மாமா கிடைச்ச சான்ஸ்ல என் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ஒன்று, எனக்கு கூட்டு குடும்பமாக வாழறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு அந்த குடுப்பனால அங்கே இருக்கிறதே 3 பேர் தான். அதனால் இங்கே இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போக போகிறேன்.
பரவாயில்லையா அவந்திகா, இந்த காலத்துல எல்லாம் தனி குடித்தனத்துல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீ கூட்டு குடும்பமா பார்த்து வாழணும்னு நினைக்கிற. எங்க அத்தை பொண்ணு இவ்வளோ சூப்பரான கேரக்டரா, இப்பதான் நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் அவந்திகா.
பரவாயில்ல மாமா, இருக்கட்டும்.
சரி மாமா, நான் போகிறேன். நீங்கள் எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. காஃபி ஆறுது பாருங்க, குடிச்சிருங்க.
ஆ சரி அவந்திகா.
உங்க எல்லாரையும் நம்ப வச்சு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் தான் இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு வேலை செய்ய போகிறேன்? நான் மட்டும் கிருஷ்க்கு ஒய்ஃபாக வந்துட்டேன்னா அப்புறம் இருக்கு உங்களுக்கு எல்லாரையும் தனித்தனியாக பிரித்து காட்டுறேன். கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே மனசே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குமா? ஆமாம் அத்தை, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். 2-3 நாளாக உங்கள் ஃபேஸே சரியில்லை. ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல. பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைம்மா. பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம்ல, நல்லபடியாக நடக்கணும். அதுவும் நம்ம வீட்டில் 2 கல்யாணம் வேற. அதுதான் எப்படியாச்சும் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக நடந்துடணும்னு மனசை போட்டு உறுத்திட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நல்லபடியாக நடக்கும். நாங்களாம் இருக்கோம்ல. என்கேஜ்மெண்ட் எவ்வளோ சிறப்பாக நடத்தணுமோ அதை விட கல்யாணத்தை ஜாம் ஜாம் ஜமாயிச்சிடலாம், போதுமா? பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குமா, ஆனால் நடக்கணுமே. அத்தை எப்பவுமே பாசிட்டிவாக பேசுறதே நீங்கள் தான். நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க இப்போ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மானிதா, நானும் இப்போ பாசிட்டிவாக தான் இருக்கேன். கண்டிப்பாக கல்யாணம் நல்லபடியாக நடந்துரும், எனக்கும் தெரியுது.
அத்தை.
ஆ சொல்லுப்பா அர்ஜுன்.
அத்தை, கார்த்திகோட மாமா இருக்கார்ல, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அத்தை.
என்னப்பா சொல்கிற? ஆக்சிடெண்ட்டா?
ஆமா அத்தை.
என்னாச்சுப்பா? ஏதாவது பெரிய அடிக்கடி பட்டுடுச்சா?
அதெல்லாம் இல்ல அத்தை, சின்ன ஃப்ராக்சரா.
அப்பா நல்ல வேலை. ஆமாம் அர்ஜுன், எப்படி ஆச்சா?
நாங்க போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தோம்ல, அப்பயே அவங்க சொன்னாங்க நாளைக்கு நாங்க வந்து பத்திரிக்கை வைக்கிறோம்னு சொல்லி. அதுக்காக கிளம்பிட்டு இருக்கும் போது தான் இப்படி ஆயிடுச்சாம். அவங்க மாமா தான் டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்போ சைட்ல வந்த கார் ஏதோ இவங்க கார் மேல மோதி இவருக்கு கால் அடிபட்டுருச்சாம்.
என்னப்பா அர்ஜுன் இது? நிச்சயம் பண்ணும் போது ஃபேக்ட்ரி எரிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க, இப்போ பார்த்தா இப்படி. என்ன நடக்குது?
எனக்கே ஒண்ணுமே புரியல அத்தை. இது தானா நடக்குதா இல்ல யாராச்சும் நடத்துறாங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
யாருப்பா இப்படி பண்ணுவாங்க? அதெல்லாம் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, இது தானாக நடக்கிறது தான்.
ஆனா அவங்க அக்கா அவந்திகாவை தான் தப்பா பேசுறாங்களாம். அவங்க மாமா கால் பண்ணி சொன்னாரு, சப்போஸ் அவங்க வீட்டுக்கு வரும்போது ஏதாவது வார்த்தை விட்டுட்டாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களே ஏதோ அவங்க ஹஸ்பண்ட்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கோவத்துல இருக்காங்க போல. அவங்களும் கார்த்திக்கும் பத்திரிக்கை வைக்க வரேன்னாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கார்த்திக் வந்தா மட்டும் போதும்னு சொல்றாரு. நானும் கேட்டேன் ஏன் கார்த்திக் மட்டும் வரணும்னு. இல்லப்பா அவ ரொம்ப கோவத்துல இருக்கா, அவ வந்தால் நான் வார்த்தை ஏடா கூடமா கொட்டிடுவா, அதுதான் பயமா இருக்கு அப்படி சொன்னாரு.
என்னப்பா இது? வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க. அவந்திகா ரொம்ப நல்ல பொண்ணாச்சேப்பா. ஜாதகம் பார்த்தது கூட அவங்க 2 பேருக்கும் பொருத்தம் கரெக்டாக இருக்குன்னு தானேப்பா சொன்னாங்க. அவளால் என்னப்பா நடக்க போகுது அவங்களுக்கு? அவ பாவம் இந்த வீட்டில் ஒரு மூலையில் சும்மா இருக்கா. என்னவோ அவ பிளான் பண்ணி பண்ண மாதிரி பேசுகிறாங்க இவங்க.
எனக்கும் அதுதான் அத்தை மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவங்க இத்தனை வருஷத்துல இப்படிலாம் பேசினதே இல்லை. அவன் எனக்கு ஸ்கூல் மெட்டு, அப்பத்துல இருந்து தெரியும் அத்தை கார்த்திகை பத்தி எனக்கு. நான் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் கூட அவங்க அக்கா என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. ஆனா இப்பெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை சுடு சுடுன்னு மூஞ்சி காமிச்சிடுறாங்க. நானும் சரி ஏதோ கல்யாண டென்ஷன்ல இருக்கிறாங்க அதனால தான் இப்படிலாம் பேசுறாங்கன்னு நினைச்சா அவங்க அவந்திகாவை குறை சொல்றதுலயே இருக்காங்க.
ஏன்பா அவங்க இப்படிலாம் பண்ணாங்க? அவங்க தானே வந்து பொண்ணு கேட்டாங்க, அப்புறம் என்ன? சரி, இந்த கார்த்திக் தம்பியும் இப்படி தான் பேசுகிறாரா?
அதெல்லாம் இல்ல அத்தை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கார்த்திக் நம்பவே மாட்டான். அவனுக்கு அவந்திகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை. அவந்திகா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்ச அவங்க அக்கா என்ன சொன்னாலும் அவந்திகாவை கார்த்திக் பார்த்துப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அத்தை. அந்த நம்பிக்கையில தான் அவளையே கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
சரிப்பா, எனக்கு மட்டும் இன்னொரு பையன் இருந்தால் கண்டிப்பாக நான் அவந்திகாக்கு அந்த பையனை கட்டி கொடுத்துருவேன்ப்பா. ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லை, அவந்திகா இப்போல்லாம் ரொம்ப மாறிட்டா, ரொம்ப நல்ல பொண்ணாக நடந்துக்கிறா. காலையிலே எழுந்து எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுக்குறா, வீடு க்ளீன் பண்ணுறது, சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்கிறாப்பா. அதனால தான்ப்பா சொல்கிறேன் அவந்திகா ரொம்ப மாறிட்டான்னு. இந்த நேரத்தில் போய் அந்த தம்பி வீட்டில் எப்படிலாம் பேசிக்கிறாங்க பாரு. இதெல்லாம் அவந்திகா காதில் கேட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவா. அர்ஜுன் ப்ளீஸ்ப்பா, இதை உங்கள் அம்மா கிட்ட அவந்திகா கிட்டலாம் யார்கிட்டயும் சொல்லிக்காத சரியா? ஐஷுக்கு தெரிஞ்சால் கூட ஃபீல் பண்ணுவா. இது நம்ம 3 பேரோட இருக்கட்டும்.
இல்ல அத்தை, நான் யாருக்கும் சொல்லலை. ஐஷுக்கு கூட இதை பத்தி நான் இன்னும் சொல்லலை.
சரிப்பா, அப்படியே இருந்துட்டு போட்டோம். அந்த அம்மாவை கூப்பிட்டு தனியாக பேசலாம்.
ஆ சரிங்க அத்தை.